நம்ம பையனை தூங்க வச்சுங்க. எங்க நம்ம பையனை தூங்க வச்சுட்டு அவ குழந்தைய ஒரேடியா முடிக்கிறதுக்கு நான் ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கேன்.
என்னடி பண்ணி வச்சிருக்க?
அது ஒன்றும் இல்லைங்க, அவ குளிக்கிறதுக்கு ரெடியாக வர மாதிரி இருக்கா. அதனால தான் அவள் பாத்ரூம்ல நிறைய எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன். காலை போய் வச்சானா வலிக்கு விழுந்துருவா. அப்புறம் இடுப்புல நிறைய அடி விழும். அதுக்கப்புறம் ஐயோ அம்மான்னு கத்துவா. அப்போ ஊரே கேட்கும். எப்படி என் ஐடியா?
ஐடியா என்னமோ நல்லா தான் இருக்கு.
ஆ, ஐயோ உங்க அம்மாவா?
எதுக்கும் எங்க அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமா?
வேணவே வேணாங்க. நம்ம கஷ்டப்பட்டு பிளான் பண்ணுவோம், அவங்க அது இதுன்னு சொல்லி சொதப்பிடுவாங்க. அதெல்லாம் எது வேணாம். ஐயோ எங்க எங்க அவ பாத்ரூம் போற மாதிரி இருக்கா, நம்ம வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ஐயோ அம்மா!
ஐயோ ஐயோ அக்கா, என்னக்கா ஆச்சு? எதுக்கு இப்படி கத்துற? என்ன ஆயிடுச்சு?
அதுவா பிரியா, நான் பாத்ரூம்குள்ள குளிக்கலான்னு உள்ள போனேன்னா அப்போ கதவு ஓரத்துல இவ்வளோ பெரிய கரப்பாம்பூச்சி, அதான் பார்த்து பயத்துல கத்திட்டேன்.
எது கருப்பாம்பூச்சா?
ம்.
நான் கூட ஏதோ பாத்ரூம்ல வழுக்கி விழுந்ததா கத்துறீங்கன்னு நினைச்சேன்.
ஐயோ அம்மா!
ஐயோ என்னங்க ஆச்சு?
அம்மா என்னம்மாச்சு?
ஐயோ அம்மா! ஐயோ
அத்தை, என்னத்தாச்சு?
அம்மா! ஐயோ அம்மா! அடியே, பாத்ரூமுக்கு குளிக்க போலான்னு போனேன்டி. அங்க எந்த சிரிக்கு முண்டையோ தெரியல, என்னைய கட்டி வச்சிருப்பாளாட்டிருக்கு. வலிக்கு விழுந்துட்டேன். ஐயோ என் இடுப்பே போச்சே, ரெண்டு துண்டா. அம்மா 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 அம்மா, ஐயோ
அத்தை கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, நான் போய் ஆயின்மெண்ட் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஐயோ ஐயோ என் இடுப்பே போச்சே கடவுளே. அடே இந்தடா மவனே, நான் ஈரோட்ல நடந்து வர அழக பார்க்க 800 கரணி எட்டி நின்னு பார்ப்பான். கூதற மாதிரி நடந்து வந்த என்ன இப்படி ஐயையோ.
அம்மா எல்லாத்துக்கும் காரணம் இவதாம்மா.
என்னடா சொல்ற?
உங்க அம்மா பழைய வில்லி, உடம்பு இருக்கிற அளவுக்கு மூளை வேலை செய்யாது. நான் புது வில்லி, நினைச்சதை சாதிச்சே தீருவேன்னு இவத்தாம்மா ஐடியா கொடுத்தா.
அடியே அடியே, நீ புதுவில்லி, அச்சை.
அத்தை,
அடியே, இன்னும் எத்தனை புதுசு புதுசா வில்லிங்க வந்தாலும் சரி, இந்த ஈரோட்டு வில்லியை அடிச்சுக்கிறதுக்கு யாருமே இல்லை. தெரியும்?
என்னது இது? அவ கீழே விழுவான்னு நான் எண்ணெய் ஊத்தி வச்சேன். உங்களை யார் பாத்ரூம்ல போய் குளிக்க சொன்னா?
ஏய், இங்க பாரு, அவ குழந்தை சாவுதோ இல்லையோடா, இவ என்ன கொன்னுடுவாடா, நிச்சயமா இவ என்ன கொன்னுடுவா. அடே மவனே, உன் அம்மா இடுப்பு இப்ப எப்படி இருக்கு தெரியுமா? பிரியாணி குறுக்கி எரியிற அழைப்புல வச்ச மாதிரி எரி எரின்னு எரியுதுடா, தாங்க முடியலடா. ஐயோ, ஆமா ஆமா ஆமா.
ஐயோ அத்தை, வாத்த உள்ள போலாம்.
மா,
ஆ,
என்னமாச்சு?
பாத்ரூம்ல வலிக்கு விழுந்துட்டேன்டா.
ஏமா பார்த்து போறது இல்லையாம்மா?
அவ எங்கடா பார்த்து போறா? சும்மா குதிரையாட்டம் குதிச்சு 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 குதிச்சுலாம் ஓடிக்கிட்டு இருக்கிறான்.
ஆமா,
இந்த உடம்பு வச்சுக்கிட்டு இந்த வயசுல கம்முன்னு ஒரு மூலையில கேட்டனா கேட்கிறாளாடா அவ.
அங்க மட்டும் என்ன கம்மியாவா இருக்கு, வாயப்பாரு.
அம்மா
ஐயோ
முதல்ல வாமா, ஹாஸ்பிட்டல் போலாம்.
டே வேண்டாம்டா, பரவாயில்ல. டே வேண்டாம்டா, வேண்டாம்டா, பரவாயில்லடா.
பரவாயில்ல வாமா, ஹாஸ்பிட்டல் போலாம்.
மாணிக்கம் மாணிக்கம், உனக்கு பசின்னு சொன்ன போய் சாப்பிட்டு போடா.
வாமா. இல்லப்பா, நான் அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிறேன். காயத்ரி சொல்லிருங்க. வாமா வாமா, ஹாஸ்பிட்டல் போலாம்.
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ, ஏய் மெதுவாடா.
காயத்ரி சொல்லிருங்க.
அம்மா, ஐயோ.